அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இன்னைக்கு முத்திரைகளை பத்தி பார்க்க போறோம். இதுக்கு வந்து உத்தரபோதி முத்திரை அப்படிதான் இதை பத்தி பார்க்க போறோம். இது எப்படி செய்யணும்னா, உயர்ந்த ஞான நிலை அடைவதற்கான இந்த முத்திரை ரொம்ப சூப்பரான டெக்னிக் இது. இது ரொம்ப ஈஸி தான். ரெண்டு கைகளும் இணைச்சிக்கணும். இணைச்சிக்கிட்டு ஆள்காட்டி விரலுக்குள்ள அதை வந்து ரெண்டும் இப்படி நேரா இருக்கணும். மற்ற மூணு விரலும் க்ளோஸ்டா இருக்கணும். இந்த கட்டை விரல் வந்து இந்த பொசிஷனுக்கு வந்துடணும். இதுதான் வந்து இந்த உத்தரபோதி முத்திரையோட பொசிஷன். அதை வந்து கரெக்டா தொப்புளுக்கு நம்ம நேரா வச்சுக்கணும். தொப்புளை வந்து ரொம்ப ஒட்டி வைக்காம கொஞ்சம் கேப் விட்டு வைக்கணும். இந்த மாதிரி கண்களை மூடி சுவாசத்தை வந்து கவனிக்கலாம். இந்த முத்திரை யார் வேணா பண்ணலாம். இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஞாபக சக்தி அதிகமாகும். அதே போல வேலையில இருக்கிற ப்ரெஷர் வந்து தாங்க முடியல, அவங்க வந்து இதை வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் ரெகுலரா பண்ணிட்டே வந்தோம்னா அந்த ப்ரெஷரை உங்களால் ஹேண்டில் பண்ண முடிய அளவுக்கு இதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். நம்ம உடம்புல வந்து இந்த உத்தரபோதி முத்திரை பண்றதால நுரையீரல் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அப்போ உடம்புக்கு தேவையான பிராண சக்தியை வந்து கொண்டு வரும். இந்த உத்தரபோதி முத்திரையோட சிறப்பு என்னன்னா, பிரபஞ்ச சக்தியோட நம்மளை கொண்டு போய் இணைக்குது. ஸோ பிரபஞ்சத்தோட ஆற்றல் நமக்குள்ள வந்தாவே நமக்குள்ள வந்து ஒளி வர ஆரம்பிச்சிடும். அதாவது சொல்லுவாங்கல்ல, ஆத்ம ஒளி சொல்லுவாங்க, ஆன்ம ஒளி சொல்லுவாங்க. ஆன்மீகத்துல உயர்ந்த நிலைக்கு போறவங்க, போகணும்னு நினைக்கிறவங்க இந்த உத்தரபோதி முத்திரை எடுத்து தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா இறையோட நம்ம டைரக்டாவே வந்து கனெக்டிவிட்டி கிடைக்கும். அப்படி கணக்கும் போது நமக்கு என்னன்னா அஷ்டமா சித்திகள்லாம் வரும். மகான்கள் சித்தர்களை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க நிறைய மிராக்கிள் பண்ணியிருப்பாங்க. அந்த அடிப்படையா இந்த உத்தரபோதி முத்திரை ரொம்ப சூப்பரா செயல்படும். ஆனா தொடர்ந்து பண்ணணும். ஒரு வாரம் ரெண்டு வாரம் பண்ணிட்டு எனக்கு பெரிய ரிசல்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒரு நூத்தி எட்டு நாட்கள் அந்த மாதிரி தொடர் பயிற்சி விடாமுயற்சியோட இந்த முத்திரையை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுல இருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப நல்லா இருக்கும். எந்த நோய் பிரச்சனை இருந்தாலும் இந்த உத்தரபோதி முத்திரையை பண்ணோம்னா நோயின் கடுமை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணலாம். அப்போ வீட்டு வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும், அவங்க உடம்பு சோர்வா இருக்கும், உடம்பு பலவீனமா இருக்கும். அப்படியெல்லாம் நினைக்கிறவங்க இந்த உத்தரபோதி முத்திரையை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தா அவங்க வந்து உற்சாகம் அடைஞ்சு மேலும் அந்த வேலையை சிறப்பா செய்வதற்கு இந்த முத்திரை பயன்படும். நம்ம பலவிதமான சிறப்புகள் உண்டு. உத்தரபோதி முத்திரையை தொடர்ந்து பண்ணி அதற்கான பலனை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.